ஹாய், ஹலோ, வணக்கங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். சரியா? ஒரு விஷயம் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. சோஷியல் மீடியாங்கிறது வந்து இங்க வர்றவங்க எல்லாருமே உங்களுக்கு சர்வீஸ் பண்றதுக்கு வரல. சரியா? நான் இப்ப சோஷியல் மீடியாக்கு எதுக்கு வரேன்? பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் வரேன். அங்க வந்து ஒரு உறவு முறைகளை பிடிக்கிறதுக்கோ, நீங்க அதுக்காகவும் நான் வரல. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி என்ன புரிஞ்சோ அத்தனை பேருக்கும் தெரியும், நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? எதை போட்டா நீங்க பாப்பீங்க, எதை போட்டா நீங்க பார்க்க மாட்டீங்க அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்சுதான் நான் உள்ள வந்திருக்கேன். நீங்க திரும்ப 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 ஒரு Dress நான் இப்படி வச்சதுனால வந்து யாரோட கற்போ மானமோ ஒரு டிசிப்ளினோ ஒன்றும் குறைஞ்சிடாது. ஓகேவா? பாக்குற பார்வையை பொறுத்து தான் எல்லாமே மாறுபடும். சரியா? அதனால வந்து நீங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு என்ன செய்யாதீங்க, ஒப்பாரி வைக்காதீங்க. ஒப்பாரி வச்சு இங்க ஒரு பிரயோஜனமும் ஆகாது. நான் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், யாரோட ரெஸ்பெக்டும் யாருக்கும் தேவையில்லை. உங்களோட ரெஸ்பெக்ட் வந்து எனக்கு சோறு போடுதா? கிடையாது. பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். அதுக்காக வந்து நீங்க இன்னும் கொஞ்சம் பேர் நான் உங்களை ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சிருந்தேன். நீங்க யாரு என்ன நல்லவங்கன்னு நினைக்கிறதுக்கு? அந்த மாதிரிலாம் கான்செப்டுக்கு வராதீங்க. சரியா? பிடிச்ச வீடியோவை பாருங்க, பிடிக்காத வீடியோவை ஸ்கிப் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு இங்க வந்திருந்து இந்த எப்பா ரம்பம்பம் ஆரம்பம்னு போட்டு அறுக்காதுங்க. நீங்க நான் வந்து லைஃப்ல வந்து நிறைய பார்த்தாச்சு, யார் சொல்லியும் நான் கேட்க போறது கிடையாது. சரியா? என்ன புரிஞ்ச அத்தனை பேருக்கும் என்னை பத்தி புரியும், நான் இதுக்காக தான் பண்றேங்கிறது. ஓகேவா? ஸோ அதனால சும்மா வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்காம போடுறதை பார்த்துட்டு கிளம்புங்க. சரியா? எப்பா முடியல என்னால. லைக் பண்ணுங்க. Thank you.